Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் வைக்கிற முட்டை குழம்பு. நம்ம வீட்டில் முட்டை குழம்பு வைக்கும்போது பல வகையில் வைக்கிறோம். ஆனால் ஸ்டார் ஓட்டல் முட்டை குழம்பு வந்து இந்த குழம்போட திக்னஸ்ஸு, அதுலேருந்து வர வாசனை, பக்காவான ஒரு டேஸ்ட்டு, பார்க்கும்போதே அப்படியே நம்மளுக்கு சீக்கிரம் சாப்பிட்ணுன்னு தோணும். குழம்பு நல்லா திக்னஸாகவும் இருக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன பொருள் சேர்க்கறனால கூட அதனோட டேஸ்ட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி தனியாக தெரியும். இப்போ குழம்பு வைக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். இது வந்து வறுக்கிறதுக்காக மட்டும்தான். இதில் ரெண்டு பட்டை, சின்ன சின்னதாக ரெண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு அஞ்சு ஏலக்காய், அந்த சின்னதாக இருக்குது அதனால எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இதை வந்து எண்ணெய் ஊற்றாமல், பொடி பண்ணுறதுனால எண்ணெய் ஊற்றாமல் வ வறுத்து எடுத்துக்கணும். இதுலேயே ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து சோம்பு. இந்த சோம்பு தான் வந்து அதிக அளவில் இந்த சோம்பு சேர்க்கறதுனால தான் அந்த டேஸ்ட்டும் அந்த திக்னஸ்ஸு, அந்த ஒரு வாசனை இது எல்லாமே கிடைக்கிது. இந்த பொருள் எல்லாமே கருகாமல் சிம்மில், அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுக்கணும். இப்போது ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் போடுறேன். சீரகம் வந்து நல்லா வறுபட்டு பொரிஞ்சு வறுபடணும். வறுபட்டதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து எதுக்கு சேர்த்துக்கிறேன்னா, அந்த முட்டை வாசனை வராமல் இருக்கிறதுக்கும் காரத்துக்காகவும் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாகவும் இருக்கும் அதுக்காக. வறுத்து தட்டில் கொட்டின உடனேயுமே ஒரு டீஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துக்கோங்க. நான் முன்னே சேர்த்துக்கிறதுக்கு மறந்துட்டேன். மெயின் அதுதான். இப்போ அதை இறக்கி கொட்டி வச்சிட்டோமா, அதுக்கப்புறமா அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம்
நாலு தக்காளி, இதை ரெண்டையும் நல்லா வதக்கிட்டு இது அரைச்சி வச்சுக்கணும்.
இப்போ எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தை இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். நான் ஒரு அழகான மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் நல்லா ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சமையல் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இதில் கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம்
இதில் ஒரு ஒரு பெரிய வெங்காயம்.
சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து வணக்கி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி தனியாக வச்சுருக்கோம். அதனால் தாளிக்கும் போது இந்த ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் நீல வாக்கில் வெட்டி தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நாலு தக்காளி நம்ம வணக்கி அரைச்சி வச்சுருக்கிறதுனால ஒரே ஒரு தக்காளி மட்டும் நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். அதோட கருவேப்பிலும் சேர்த்து போடுறேன். வெங்காயம் தக்காளி சாஃப்டானதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்ல எண்ணெயில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அப்படி போட்டிருக்கேன். ஏன்னா ஸ்டார் ஹோட்டல்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் நிறைய போடுவாங்க. அதனால தான் அந்த ஒரு கம கமன்னு ஒரு வாசனையும் இந்த ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கிறது.
இப்போ மசாலா போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் மட்டும் ஒரு டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா இன்னொரு அரை டீஸ்பூன் சேர்த்து போட்டுக்கோங்க. மல்லி வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் மல்லி போடுறேன். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போடுறேன். மசாலான்னு பார்த்திங்கன்னா இவ்வளவு தான். இது நீங்கள் என்ன பண்ணலாம், குழம்பு மிளகாய்த்தூள் இருந்துச்சுன்னா அதுலேயே ஒரு ரெண்டரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அந்த எண்ணெயில் ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு, அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா அதோட எண்ணெயில் கலந்து விட்டுடலாம். குழம்போட திக்னஸுக்காகவும் குழம்பு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், அதுக்காக வேண்டி தான் வெங்காயம் தக்காளியை வந்து நல்லா வதக்கி அரைச்சிருக்கேன். முட்டை குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி மட்டும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா வறுத்து அரைச்சிருக்கிறனால இதில் பச்சை வாசனை வராது. ஒரு தடவை நல்லா எல்லாம் எண்ணெயில் கலந்து விட்டால் மட்டும் போதும். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு திக்னஸ் போதும்னா அப்படியே விட்டுருங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் த குழம்பு தேவை அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு நல்லா அதை கொதிக்க வச்சிடலாம். அதுக்குள்ளே முட்டை வேக வச்ச முட்டையில் தோலெலாம் உரிச்சிட்டு ஒரு கீரல் போட்டு வச்சுக்கலாம் ரெடியாக. பாருங்கள், இந்த மாதிரி இப்போ குழம்பு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட கலந்து விட்டுடலாம். தேங்காய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. அது நல்லா ஒரு கொதி வரட்டும். நீங்கள் கலங் கலக்க கலக்கவே வந்து நல்லா கொதி வந்துடும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல சோம்பு கிராம்பு சீரகம்லாம் வறுத்து அரைச்சோம்ல, அந்த பொடியை வந்து இதில் மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. பொடியை கடைசியாக தான் இதில் மேலே போடணும். விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதையும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுருங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ ஒரு கொதி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து நல்லா ஒரு கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் முட்டையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கலந்து விட்டுடலாம். அப்படி சரிசமமாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையை சேர்த்துக்கிறேன். ஒவ்வொரு முட்டையை அப்படியே பரவலாக மேலே போட்டு விட்டுடலாம். முட்டையெல்லாம் அதில் குழம்புல போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி விடணும். நம்ம முட்டை மேலே வந்து ஒரு கீரல் போட்டு போட்டிருக்கோம்ல, அப்போ தான் அந்த கே உப்பு காரம் அந்த மசாலா அந்த வாசனை எல்லாமே அது உள்ள முட்டையில் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இறக்கி பரிமாறலாம். சூப்பராக இருக்கும். இந்த முட்டை குழம்பை நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஏன் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம போட்டு சாப்பிடலாம். பக்காவாக இருக்கும். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடும்போது நம்மளுக்கு தொட்டுக்கிறதுக்கு தனியாக எதுவும் தேவையில்லை. ஏன்னா இது முட்டை குழம்பா இருக்கிறனால நம்ம முட்டையவே தொட்டுட்டு சாப்பிட்டுடலாம். உண்மையிலேயே குழம்பு வந்து கொதிக்கும் போது அப்படி ஒரு வாசனை அடிச்சுது. இப்போவும் வந்து அந்த வாசனையும் அந்த ருசியும் எனக்கு தெரியுது. நானும் முட்டை குழம்புல சாப்பிட போகிறேன். ஒரு சூப்பரான சுவையான ஸ்டார் ஓட்டல் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.